நமக்கு கொள்கை இல்லையா எப்படி நமக்கு கொள்கை இல்லையா பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் ஒரு அடிப்படை கோட்பாட்டை நம்ம கட்சியினுடைய ஒரு முக்கிய கோட்பாட்டை அறிவிச்ச நமக்கு கொள்கை இல்லையா எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணும் சமூக நீதி கிடைக்கணும் அந்த சமூக நீதி உண்மையான சமூக நீதியா இருக்கணும் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா சொன்ன நமக்கு கொள்கை இல்லையா சிஏஏ அறிவிச்சதுக்கு அப்புறம் அப்ப நம்ம கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே எதிர்த்த நமக்கு கொள்கை இல்லையா வகுப்பு சட்டத்தை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துக்கு முதல்ல போன நமக்கு கொள்கை இல்லையா நீட்டை வந்தா ஒழிச்சிருவேன் நீட்டை வந்தா அழிச்சிருவேன் ஆட்சிக்கு வந்தவனே முத ரத்து தான் அப்படி கதையெல்லாம் விடாம கல்விய மாநில பட்டியல சேர்க்கணும்னு சொன்னதோட மட்டும் இல்லாம அதுக்கு ஒரு இடைக்கால தீர்வை சொன்ன நமக்கு கொள்கை இல்லையா சமத்துவம் சம வாய்ப்புன்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா சொன்ன நமக்கு கொள்கை இல்லையா இப்படி கொள்கையை வெறும் பேச்சில் மட்டுமே பேசிக்கிட்டு எல்லா கொள்கையும் அண்டர் கிரவுண்ட்ல அடகி வச்சுக்கிட்டு என்னமோ இவங்களுக்கு மட்டும்தான் எல்லா கொள்ள கொள்கையும் குத்தகைக்கு எடுத்த மாதிரி இவங்க கொள்கையே கொள்ளை எப்படி இவங்க கொள்கையே கொள்ளை இதெல்லாம் மக்களுக்கு யாருக்கும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா